அனைவருக்கும் நான் ALP astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்ப்போம். இன்னைக்கான ஜாதக ஆய்வு வந்து இப்போ வந்து ஏஎல்பி மூலமா ஒருத்தருக்கு குறிப்பிட்ட அந்த பலன் வந்து பலித்தது, அது எப்படி அப்படிங்கிறதுக்கான ஜாதக ஆய்வு வந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த ஜாதகம் கேட்க வந்தவர் வந்து ஆண் ஜாதகர். அவர் வந்து ஒரு 7-8 மந்த்ஸ் முன்னாடி வந்து ஜாதகம் கேட்டாப்ல. இவருக்கு வந்து ஒரு 8 வருஷமா வந்து குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு இருந்தது. ஸோ எப்போ குழந்தை வரும் அப்படிங்கிறத இவருடைய கேள்வியாக இருந்தது. ஸோ ரொம்பவும் ரொம்ப காலமாக அவங்களுக்கு குழந்தை சம்மந்தமான விஷயம் தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ சீக்கிரமாக அது வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப டிப்ரெஷனில் 8 வருட காலகட்டமாக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அவங்களுக்கான அந்த குழந்தை பாக்கியம் தடைப்படுது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா ஒரு கணவன் மனைவின்னு வரப்போ அந்த குழந்தைங்கிற பாக்கியம் கிடையாது, பேரே பாக்கியம் தான் அவங்களுக்கு. ஸோ அப்படி வரப்போ தான் அந்த லைஃபோடைய அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து சில பேருக்கு வந்து அப்போ தான் கிடைக்குங்கிறது அவங்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்கும். ஸோ அது போல் மேக்சிமம் எல்லாருடைய எண்ண ஓட்டமும் அப்படி தான் போகும் உங்களுக்கு. ஸோ இவருக்கும் அதே போல தான் இருந்தது. ஸோ இவருடைய கேள்வி வந்து எப்போ குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது. ஸோ இவருக்கு வந்து அவர் என்கிட்ட கேள்வி கேட்டப்போ போயிட்டு இருந்த ஏஎல்பி வந்து மகரத்தில் போயிட்டு இருந்தது. மகரத்துக்கான அதிபதி சனி பகவான் இந்த மகர லக்னத்துக்கு 11ல இருந்தாரு. அப்ப நல்ல நிலைமையில இருந்தாரு. அதே போல இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற விஷயம் வரப்போ நம்ம வந்து இன்னும் 2 பாவங்களை நம்ம குறிப்பா பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த ஏஎல்பியோட நட்சத்திர புள்ளி அப்ப அவருக்கு போயிட்டு இருந்தது அவிட்டம் 2ஆம் பாதம் போயிட்டு இருந்தது அவருக்கு. ஸோ அப்போ அதற்கான செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தா இந்த ஏஎல்பிக்கு 4ல இருக்கிறாரு, நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயம், ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் நல்லா இருக்கு அவருக்கு. இப்போ இவரோட கேள்வி குழந்தை சார்ந்ததா இருக்கு. சரி, அப்ப குழந்தைன்னு வரப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் எங்க குருநாதர் சொன்னது படிக்க 3ஆம் பாவம் முக்கியமாக பார்க்க வேண்டும் என்பது ஏஎல்பியின் விதி. ஸோ ஆண்களுக்கு இந்த 3ஆம் பாவம். ஸோ அப்போ அந்த 3ஆம் பாவம் இந்த ஏஎல்பிக்கு 3ஆம் பாவம், அதற்கான அதிபதி குரு பகவான், அவர் ஏஎல்பியில இருக்கிறாரு. ஸோ அப்போ நல்ல ஒரு ஆதிபத்தியம் தான் வாங்கியிருக்கிறாரு. ஸோ அது நல்ல அமைப்பாக இருந்தது அவருக்கு. அடுத்தபடியா இத்தனை இடம் வந்து இப்போ நம்ம பார்த்த இத்தனை இடம் வந்து ஓரளவு பாசிட்டிவா இருக்கு. இப்போ வந்து 5ஆம் பாவம் பாக்கியஸ்தானம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறப்போ இந்த 5ஆம் பாவம் இதற்கான அதிபதி சுக்கிரன் 5க்கு 11ல இருக்கிறாங்க, ஏஎல்பிக்கு 3ல இருக்கிறாங்க. ஓகே, 5க்கு 11ல இருக்கிற அமைப்பும் நல்ல அமைப்பா இருந்தது. ஸோ இந்த காலகட்டம் இந்த ஏஎல்பி வந்து இவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தப்போ ஆகஸ்ட் எண்டில் முடிகிற மாதிரி இருந்தது. ஸோ அந்த காலகட்டம் வரைக்கும் அவருக்கு சாதகமான சூழ்நிலைகள் நல்லா இருந்தது. அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா இந்த டைம் பீரியட் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா இதுக்கு அடுத்து இந்த ஏஎல்பி இங்கேருந்து நமக்கு கும்பம் மாறும்னு தெரியும். ஸோ அப்போ அந்த கும்பம் மாறுறப்போ அதே அவிட்டம் 3ஆம் பாதம், அதற்கான அதிபதி செவ்வாய் பகவான் அந்த கும்பலக்னத்துக்கு 3ல உட்கார்ந்துருக்கிறாங்க. அதாவது அந்த நட்சத்திர புள்ளிக்கான அதிபதி சொல்றேன். இப்ப இந்த ஏஎல்பிக்கான அதிபதி சனி பகவான் இந்த ஏஎல்பிக்கு 10ல உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப ஜாதகருக்கு வந்து மனமெல்லாம் வேலை சார்ந்த அழுத்தங்கள், ஒரு இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த ஏஎல்பியில இருந்த அளவுக்கு ஒரு மனநிலை வந்து இவருக்கு இப்ப இருக்காது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா குழந்தைன்னு வரப்போ அந்த மனநிலை ரொம்ப முக்கியமா இருக்கும். இப்போ இங்க ஏஎல்பி மாறிடுச்சுன்னா முக்கியமா நம்ம திரும்பவும் நம்ம 3ஆம் பாவம் பார்க்கணும். இப்போ இந்த ஏஎல்பிக்கு 3ஆம் பாவம்னு வரப்போ இந்த செவ்வாய் அங்கேயே இருக்கிறாரு. ஸோ நல்லா இருக்கிறாரு. அடுத்தபடியா 5ஆம் பாவம் பார்க்குறப்ப இந்த புதன் இந்த அமைப்புக்கு வரப்போ இந்த புதன் பகவான் இந்த 5க்கு 6ல இருக்கிறாரு அப்படிங்கிற அமைப்பு வந்தது. ஸோ அதனால இங்க போற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண வேண்டாம், இந்த லக்னம் முடியறதுக்குள்ளே குழந்தைக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது அவருக்கு. ஸோ இது வந்து இவருக்கு பலனா கூறப்பட்டது. இது வந்து குழந்தை அப்படிங்கிற விஷயம் பார்க்குறப்போ நம்ம வந்து கணவன் மனைவி ரெண்டு பேர் ஜாதகமும் பார்த்து தான் பலன் சொல்லணும். இப்போ வந்து அவங்க மனைவி ஜாதகம், இந்த பெண் ஜாதகம், இவங்களுக்கு ஏஎல்பி கும்பத்துல போகுது. இப்ப ஏஎல்பிக்கான அதிபதி இந்த கும்பல ஏஎல்பிக்கான அதிபதி சனி பகவான் இந்த ஏஎல்பிக்கு 11ல இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. அடுத்தபடியா பெண்கள் அப்படி குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்றச்சே அவங்களுக்கு அந்த 5ஆம் பாவம் பார்க்கணும். அப்புறம் 8ஆம் பாவம், அவங்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட 8ஆம் பாவமும் நம்ம பார்க்கணும். அப்ப அந்த 5க்குரிய புதன் பகவான் எங்க இருக்கிறாருன்னா, அதாவது 5க்கு 7ல இருக்கிறாரு, ஏஎல்பிக்கு 11ல இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. 8ஆம் பாவத்திற்கும் 8ஆம் பாவத்துக்கு பார்க்குறப்பையும் ஓரளவு அமைப்பு வந்து இவங்களுக்கு வந்து சாதகமான அமைப்புல தான் வருது. ஸோ மனைவி ஜாதகத்துல பெரிதளவு ப்ராப்ளம் இல்லை. கணவர் ஜாதகத்துல இந்த லக்னம் மாறதுக்குள்ளேயும் வாய்ப்பு உண்டு உங்களுக்கு, நீங்க வந்து குழந்தைக்கு முயற்சித்தால் நடக்கும்னு சொல்லப்பட்டது. அதே போல இவருக்கு வந்து இந்த லக்னம் முடியறதுக்குள்ளேயும் குழந்தை பாக்கியம் கிடைத்தது அப்படிங்கிற சந்தோஷமான ஒரு நிகழ்வை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டார். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு மிக்க மிக்க மகிழ்ச்சிகரமான விஷயமா இருந்தது. ஏன்னா 8 வருட காலகட்டமாக குழந்தை இல்லை. ஸோ அப்போ திடீர்னு கிடைச்ச குழந்தை. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவருக்கு. எனக்குமே ரொம்ப ஒரு திருப்தியா இருந்தது, பலன் சொன்னதுக்கு ரொம்ப ஒரு திருப்தியா மகிழ்ச்சியா இருந்தது. அந்த இறைவனுக்கு நன்றி. இந்த முறையை எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னோட குருநாதருக்கு மிக்க நன்றி. என்னோட எல்லா ஆசிரியர்களுக்கும் நன்றி, மிக்க நன்றி. இதே போல நல்ல முறையில உங்களுக்கும் ஜாதக ஆய்வு பண்ணி கொடுக்கணும்னா நீங்க இந்த ஸ்கிரீன்ல வரக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்பாயின்மெண்ட் பேசிஸ்ல உங்களுக்கு ஜாதகங்கள் பார்த்து சொல்லப்படும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.